பாலிவுட் நடிகையான ரவீனா தாண்டன் தமிழில் ஆளவந்தான் திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. பல இந்தி மற்றும் தெலுங்கு படங்கள் நடிச்சிருக்க இவங்க சிறந்த நடிகைக்கான தேசிய விருதும் பெற்றிருக்காங்க. மும்பை கார்த்தர் பகுதியில் நடிகை ரவீனா தாண்டனின் ஓட்டுநர் காரை தங்கள் மீது மோதியதாகவும் அதற்கு பின் வாக்குவாதத்தில் ரவீனா தாண்டனுடன் ஓட்டுநரும் தங்களை தாக்கியதாக ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 பெண்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. இது தொடர்பான காணொலி சமூக வலைத்தளங்களில் பரவி வந்துட்டு இருக்கு. அந்த காணொலியில் ரவீனா பேச வரும்போது பெண்கள் அவரை தாக்குவது போலும் ரவீனா தன்னை தாக்காதீர்கள் என்றும் கூறும்போதும் பதிவாயிருக்கு. அந்த வீடியோவில் பெண் தன்னுடைய மூக்கில் அடிபட்டு ரத்தம் வருவதாகவும் இன்று இரவு காவல் நிலையத்தில் இருக்கப் போகிறாய் என்று ரவீனாவை பார்த்து கூறுகிறார். மேலும் தன்னோட தாயை கார் ஓட்டுநர் இடித்ததாகவும் ரவீனா குடிபோதையில் பெண்களை தாக்க வந்ததாகவும் அவர் கூறியிருக்காங்க. இது தொடர்பாக அந்த பெண்களின் குடும்பத்தினரும் ரவீனா மற்றும் அவரது கணவரும் காவல்துறையில் புகார் செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில் ரவீனா தாண்டன் மீது போடப்பட்ட வழக்கு போலியானது என்று காவல்துறை தெரிவிக்கிறது. மேலும் ரவீனா தாண்டனின் காரை அவருடைய ஓட்டுநர் பின்னோக்கி செலுத்தும் போது அங்கு நடந்து வந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 பெண்கள் காரை நிறுத்தியிருக்காங்களாம். ஓட்டுநர் வேகமாக வந்ததாக கூறி அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட அவர்களிடம் ரவீனா சமாதானம் பேச போன போது வாக்குவாதம் முற்றி அவர்கள் ரவீனாவை தாக்கியிருக்காங்கன்னு சொல்லி காவல்துறையினர் சொல்லியிருக்காங்க. இது குறித்து பேசிய காவல்துறை துணை ஆணையர் ராஜ் திலக் ரோஷன், நாங்கள் சிசிடிவி காட்சிகளை ஆராய்ந்த போது அதில் ரவீனாவின் கார் டிரைவர் எந்த விபத்தையும் ஏற்படுத்தவில்லை என்பது தெளிவாகியது. அந்த சமயம் நடந்தபோது ரவீனாவும் அவரது ஓட்டுநரும் மதுபோதையில் இல்லை என்பதையும் பரிசோதித்திருக்கும். மேலும் அவர் தாக்கி அளித்த புகாரும் பொய்யானது என்று விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக ரவீனா மற்றும் அந்த குடும்பத்தின் தரப்பில் எழுத்துப்பூர்வமாக புகார் எழுதி வாங்கினோம். தற்போது இரு தரப்பிலும் வழக்கு பதிவு செய்ய வேண்டாம் என்று கடிதம் எழுதி கொடுத்திருக்காங்கன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே என்ன நடந்தது அப்படின்னா, அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வரும்போது கார் ஆக்சிடென்ட் பண்ணி அது மூலிமா காசு சம்பாதிக்கிறதுக்காக ஒரு கும்பல் இருப்பாங்களாம். அப்படி இவங்க போட்ட ஸ்கெட்ச் தான் ரொம்ப தவறாக போயிருச்சு. ஏன்னா அந்த காரில் வந்து ஒரு மிகப்பெரிய செலிபிரிட்டின்றதுனால இந்த விஷயம் வெட்ட வெளிச்சமாக வந்தது. அதை தொடர்ந்து பல பேர்கிட்ட இந்த மாதிரி கார் ஆக்சிடென்ட் பண்ணி புகார் எழுந்து அவங்க மேலே கேஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த 4 பெண்களுமே எப்போவுமே இந்த மாதிரி தான் பண்ணுவாங்கன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து பரவி இருக்கு. பொதுவாக சினிமா துறையில பொறுத்த வரைக்கும் நிறைய காசு வச்சிருப்பாங்க, அவங்ககிட்ட நம்ம கரெக்ட் பண்ணி வாங்கிடலாம்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு கும்பல் சுற்றிட்டு இருக்க டைமில் போலீஸார் வந்து சிசிடிவி காட்சியோட உதவினால இப்படி பிடிச்சிருக்க சம்பவம் பாராட்டுக்குரிய விஷயமாக இருக்குன்னு சொல்லலாம். ரவீனா தாண்டாவை பொறுத்த வரைக்கும் தேசிய விருது பெற்ற இந்த நடிகை அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்களில் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சினிமா துறையில் கட்டுக்கோப்பாகவும் ஒழுக்கமாகவும் நடிச்சிட்டு இருக்க இந்த நடிகைக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு சொல்லி நெட்டிசன்கள்லாம் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாமே, இவங்க வந்து உண்மையான நிலவரம் இல்லாமல் இவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு கரிய பூசுகிற விதமாக சிசிடிவி காட்சியில் பதிவு பண்ண இந்த விஷயத்தை வச்சு போலீஸார் வந்து ரிப்போர்ட் எழுதியிருக்காங்க. இந்த ரிப்போர்ட் தான் இப்போ சமூக வலைதளம் வைரலாக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரவீனா தாண்டாவுக்கு சப்போர்ட்டாக நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து ட்விட்டரும் போட்டுட்ருக்காங்க. இந்த விஷயத்தினால வந்து ரவீனா தாண்டாவுக்கு மிகப்பெரிய கெட்ட பேர் ஏற்பட்டாலுமே அது மூலிமா அதை எப்படி சரி பண்ணணுன்ற விஷயங்கள் வந்து சிசிடிவி காட்சிகளை டிவியில் போட்டு போட்டு ஒளிபரப்பாகி அவங்களுக்கு ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ட்ரிங்க் அண்ட் டிரைவ் டெஸ்ட்டில் அவங்க குடிக்கலன்றதும் தெளிவாக தெரிஞ்சிருக்கு. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.